Hello friends, welcome to government job ideas. So ஆவின் பால் துறையில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரியை வந்து ஒன் லேக்லேருந்து உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் ஆகும். ஆஃபீஸர் லெவலில் உங்களுக்கு இந்த போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ செலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா மெரிட் செலெக்ஷனாக தான் உங்களுக்கு வந்து இருக்க போகுது. உங்களோட மார்க்கு இதெல்லாம் வச்சு தான் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா மெரிட் செலெக்ஷன் வந்து பண்ண போகிறாங்க. ஸோ லாஸ்ட் டேட் வந்து டுவெண்ட்டி த்ரீ ஆகஸ்ட்டுக்குள்ளார நீங்கள் ஆஃப்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். முப்பத்தெட்டு மாவட்டத்தினருமே விண்ணப்பிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து பாருங்கள் இந்த வேலைக்கான notification. So Tamil Nadu cooperative milk producer federation லிமிடெடில் தான் வந்து பாருங்கள் இந்த ரெக்ரூட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் மொத்தமாக ஒரு அஞ்சு விதமான டைப்பில் உங்களுக்கு போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஸோ எப்படி வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஸோ அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து தனியாக லிங்க் கொடுத்துருக்காங்க. அதுக்கான லிங்க் வந்து நான் கீழே கொடுக்குறேன். அதை கரெக்டாக நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கோங்க. அதில் கொடுத்துருக்கிற மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் கம்ப்ளீட்டாக ஃபில் பண்ணிவிட்டு ஸோ என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் வந்து நீங்கள் இணைக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் அப்ளிகேஷனோட நீங்கள் வந்து இணைக்கிற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஃபீஸுமே வந்து நீங்கள் பே பண்ணணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஃபீஸை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், எஸ்சி எஸ்டியில் வரீங்கன்னா ஐநூறுரூபா வந்து ஃபீஸு, மீதி இருக்கிற கேண்டிடேட் எல்லாத்துக்கும் வந்து ஆயிரம் ரூபாய் வந்து ஃபீஸ் சொல்லியிருக்காங்க. இந்த ஃபீஸ் வந்து பாருங்கள் இங்கே பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து நீங்கள் நெஃப்ட் மூலிமா யூபிஐ மூலிமா கூட நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கான டீட்டெயில்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அந்த அப்ளிகேஷனோட நீங்கள் வந்து இணைக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடத்துலயே வந்து சொல்லியிருக்காங்க பாருங்கள், அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து நீங்கள் வந்து அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து அந்த அப்ளிகேஷன் ஃபார்மோட நீங்கள் இணைக்கிறீங்க பார்த்தீங்கன்னா அந்த சர்டிஃபிகேட்டோட இதையுமே நீங்கள் இணைச்சி தான் வந்து ரேஷர் போஸ்ட் இல்லைனா ஸ்பீட் போஸ்ட்டில் வந்து நீங்கள் சென்ட் பண்ணணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் டேட் வந்து உங்களுக்கு டுவெண்ட்டி த்ரீ ஆகஸ்ட் தான் வந்து லாஸ்ட் டேட்டு. இந்த அட்ரஸ் சென்னை அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். டுவெண்ட்டி த்ரீ ஆகஸ்ட்டுக்குள்ளார நீங்கள் ரேஷர் போஸ்ட் இல்லைனா ஸ்பீட் போஸ்ட் வழியாக நீங்கள் வந்து இந்த வேலைக்கு வந்து நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் மொத்தமாக வந்து ஒரு அஞ்சு விதமான டைப்பில் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. So marketing consultant category, logistics consultant, அதுக்கப்புறம் கன்சல்டன்ட்லேயே வந்து பாருங்கள் digital transformation, financial management analyst category, application developer உங்களுக்கான போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. சேலரி வந்து பாருங்கள் அப்ளிகேஷன் டெவலப்பருக்குலாம் இனிஷியலாக உங்களுக்கு ஒரு லட்ச ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறம் ஃபினான்சியல் மேனேஜ்மெண்ட் அனலிஸ்ட்டுக்குலாம் வந்து பாருங்கள் ஒரு ஒன்றரை லட்ச ரூபாய் இருக்கும். ஸோ அதே கன்சல்டன்ட்லேருந்து டிஜிட்டல் ட்ரான்ஸ்ஃபர்மேஷனுக்குலாம் ரெண்டுலேருந்து ரெண்டரை லட்ச ரூபா. ஸோ அதுக்கப்புறம் லாஜிஸ்டிக்ஸ்க்கு வந்து பாருங்கள் ஒன்று ஒரு லட்சத்தி இருபதாயிரம். இந்த மாதிரி வந்து சேலரி எல்லாமே ஒரு ஹை லெவல் சேலரியில் தான் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் இருக்க போகுது. ஏஜ் லிமிட்டுமே வந்து பாருங்கள் ஐம்பத்தஞ்சு வரைக்கும் அப்ளை பண்ணுற மாதிரி, ஐம்பது வரைக்கும் அப்ளை பண்ணுற மாதிரி, இந்த மாதிரி ஏஜ் லிமிட் வந்து மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மார்க்கெட்டிங் கன்சல்டன்ட்டுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா கிராஜுவேட் டிகிரி வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் எம்பிஏ வந்து நீங்கள் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸுமே வந்து இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. டியூட்டிஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள், எந்த மாதிரி உங்களுக்கான ஒர்க்லாம் வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அடுத்து லாஜிஸ்டிக்ஸ் கன்சல்டன்ட்டுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா நீங்கள் கிராஜுவேட் டிகிரி முடிச்சுட்டு எம்பிஏல வந்து பாருங்கள் லாஜிஸ்டிக்ஸ் இல்லைனா சப்ளை செயின் மேனேஜ்மெண்ட் வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்குமே வந்து பார்த்தோன்னா அந்த ரெலவெண்ட்டான ஃபீல்டில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அடுத்து கன்சல்டன்ட்டில் வந்து பாருங்கள் டிஜிட்டல் ட்ரான்ஸ்ஃபர்மேஷனுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா நீங்கள் பிஇ பிடெக்கில் வந்து பாருங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸோ இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா எம்இ எம்டெக்கில் வந்து சேம் டொமைனில் நீங்கள் பண்ணியிருக்கீங்கன்னா ப்ரிஃபரன்ஸ் வந்து நாங்கள் தருவோம், முன்னுரிமை தருவோம் அப்படிங்கிறதையும் வந்து பாருங்கள் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பிஇ பிடெக்கில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஐடி முடிச்சிருந்தாலே இதுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிறதான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபினான்சியல் மேனேஜ்மெண்ட் அனலிஸ்ட்டுக்குலாம் அப்ளை பண்ணுறீங்கன்னா நீங்கள் கிராஜுவேட் டிகிரி முடிச்சுட்டு எம்பிஏல ஃபினான்ஸ் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா ஸோ நீங்கள் சிஏ முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைனா சிஎஃப்ஏ நீங்கள் பண்ணியிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் டெவலப்பருக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா நீங்கள் பிஇ பிடெக்கில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இல்லைனா ஐடி முடிச்சிருந்தா எலிஜிபிள். அப்படி இல்லைனா எம்இ எம்டெக்கில் சேம் டொமைனில் நீங்கள் பண்ணியிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். எல்லா கேட்டகரிக்குமே அந்த ரெலவெண்ட்டான ஃபீல்டில் வந்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. ஏன்னா உங்களுக்கு சேலரியை வந்து ஹை லெவலில் இருக்க போது ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க நீங்கள் வந்து இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு எப்படி வந்து செலெக்ஷன் இருக்க போதுன்னா வெயிட்டேஜ் ஆஃப் மார்க் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ அதாவது உங்ககிட்ட வந்து குவாலிஃபிகேஷனுக்கு வந்து பார்த்தோன்னா இருபது மார்க் வந்து இருக்கும். ஹையர் குவாலிஃபிகேஷன்லாம் பண்ணியிருக்கீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு மார்க் வந்து எக்ஸ்ட்ரா வந்து தருவாங்க. இருபத்தஞ்சு மார்க் வந்து பார்த்தோன்னா இதில் வந்து உங்களுக்கு பர்சன்டேஜ் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு ஐம்பது பர்சன்டேஜ் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் உங்களோட அப்ளிகேஷனை ஸ்க்ரீனிங் பண்ணி ரிட்டன் எக்ஸாம் ஒன்று வைப்பாங்க. அதுக்கு வந்து ஒரு பதினஞ்சு மார்க் வந்து தருவாங்க. ஓரல் இன்டர்வியூக்கு வந்து ஒரு பத்து மார்க் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது எல்லாம் சேர்த்து தான் ஹண்ட்ரட் மார்க் வந்து உங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட் வந்து நாங்கள் பண்ணுவோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள், ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா ஹெல்ப்லைனுக்கு வந்து உங்களுக்கு வந்து இங்கே வந்து பாருங்கள் இமெயில் ஐடி கான்டாக்ட் நம்பர்லாம் கொடுத்துருப்பாங்க. இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்களோட டவுட்ஸ் வந்து நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். இந்த நோட்டிஃபிகேஷன் அப்ளிகேஷன் லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். ஸோ செக் பண்ணி பாருங்கள். Thank you friends.